அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே இந்த வீடியோவில் நாம் மேல் மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தின் நூற்றுக்கணக்கான அம்மன் கோவில்கள் இருந்தாலும் ஆதிபராசக்தி என்றதுமே அனைவருக்கும் நினைவிற்கு வரும் இடம் மேல் மருவத்தூர் தான் அதே போல் சென்னை சுற்றி முக்கிய கோவில்கள் என்றதும் நினைவுக்கு வருவதும் மேல் மருவத்தூர் தான் தமிழகம் மட்டுமின்றி உலகின் பல நாடுகளில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்திற்கு வந்து வழிபட்ட வண்ணம் உள்ளனர் தன்னை வணங்கும் பக்தர்களின் வாழ்வில் ஆதிபராசக்தி பல அற்புதங்களை நிகழ்த்துவதாகவும் சொல்லப்படுகிறது ஆதிபராசக்தி கோவிலில் சாமானிய மனிதர்கள் அதிகளவில் வந்து வழிபட்டு செல்வது வழக்கம் இங்கு யார் வேண்டுமானாலும் அம்மனுக்கு பூஜை அபிஷேகங்கள் உள்ளிட்டவைகள் செய்து வழிபடலாம் என்பதாலும் சபரிமலையை போன்ற இந்த கோவிலும் மாலை அணிந்து இருமுடி கட்டி வந்து வழிபடுவது முக்கியம் வழிபாட்டு முறையாக இருக்கிறது மேல்மருவத்தூர் கோவிலுடைய வரலாறை பற்றி இனி பார்க்கலாம் தமிழகத்தில் உள்ள மிகவும் புகழ்பெற்ற அம்மன் கோவில்களில் ஒன்று ஆதிபராசக்தி சித்தர் பீடம் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் இந்த கோவில் அமைந்துள்ளது தமிழகத்தில் அதிகமான பக்தர்கள் தினமும் வந்து செல்லும் கோவிலாக மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில் அமைந்துள்ளது இந்த கோவில் உருவான வரலாறு மிகவும் அதிசயமான நிகழ்வென்றே கூறலாம் தற்போது ஆதிபராசக்தி கோவில் அமைந்துள்ள இடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுகளில் ஒரே ஒரு வேப்பமரம் மட்டுமே இருந்தது இந்த மரம் மற்ற சாதாரண வேப்ப மரங்களை போல் தன்மை கொண்டதாக இல்லாமல் இதன் காய்கள் இனிப்பு சுவையுடன் இருந்துள்ளன இதிலிருந்து வடியும் பால் போல் போன்ற பொருளும் இனிப்பு சுவையுடையதாக இருந்தது இதனால் இந்த பகுதி மக்களும் இதனை கடந்து செல்பவர்களும் ஆச்சரியத்துடன் இதனை சாப்பிட்டு வந்தனர் ஆனால் அதைவிட ஆச்சரியமாக நடந்த விஷயம் இந்த மரத்தின் பால் கனிகளை சாப்பிடுபவர்களுக்கு இருந்த நோய்கள் அனைத்தும் குணமானதுதான் இதனால் இந்த அதிசய வேப்பமரம் பற்றிய தகவல் மற்ற இடங்களுக்கும் பரவியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டில் தமிழகத்தில் வீசிய புயலால் இந்த வேப்பமரம் அடியோடு சாய்ந்தது அந்த மரத்தின் பகுதியில் இருந்து சுயம்புவாக கல் ஒன்று வழிபட்டது இந்த சுயம்புவிற்கு மேல் சிறிய குடில் அமைத்து இந்த பகுதி மக்கள் பூஜை செய்து வழிபட்டு வந்தார்கள் இதற்கு சித்தர் பீடம் என்றும் பெயரிட்டு வணங்கி வந்தார்கள் பல ஆண்டுகளாக சுயம்பு உருவம் மட்டுமே இங்கு வழிபடப்பட்டு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் இந்த சுயம்புவிற்கு அருகில் மூன்றடி உயரவிடத்தின் மீது அன்னை ஆதிபராசக்தியின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை மீது வலது காலை மடித்து இடதுகாலை தொங்கவிட்டு அமர்ந்த நிலையில் வலது திருகரத்தில் தாமரை முட்டும் இடது திருகரத்தில் சின் முத்திரை காட்டியும் காட்சி தரையிறால் அன்னை பராசக்தி ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை என்பது தியானத்தை குறிப்பதாகும் அன்னையின் கையில் உள்ள சின் முத்திரை ஞானத்தை அருளக்கூடியதாகும் அன்னையின் தலையில் ஜடாமுடியே கிரீடம் போல் அமைந்திருக்கும் மேலும் இந்த குழுவிடைய சிறப்புகள் என்று பார்த்தோமானால் ஒரே தாய் ஒரே மனிதகுலம் என்பதே ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தின் அடிப்படை கொள்கை அதாவது மனிதர்கள் அனைவருமே சமம் இவர்களுக்கு தாயாக இருக்கக்கூடியவள் அன்னை ஆதிபராசக்தி மட்டுமே என்பதே இதன் அர்த்தம் சென்று அன்னைக்கு பூஜை உள்ளிட்ட வழிபாடுகளை பெண்களே செய்யலாம் என்ற முறையை அடிகளார் அன்னை அடிகளாரின் அருள்வாக்கு கூறி வந்தார் பக்தர்கள் நேரடியாக அன்னையிடம் பேச முடியும் என்பதே சித்தர் பீடத்தின் சிறப்பாக கருதப்படுகிறது பல அற்புதங்களும் அதிசயங்களும் இந்த ஆலயத்தில் நடந்துள்ளது இதனால் பக்தர்கள் பங்கார அடிகளாரை அம்மா என்றே அழைக்க துவங்கினர் ஆதிபராசக்தி சித்தர் பேடத்தின் நுழைவு வாயிலில் ஓம் சக்தி என்ற மந்திரமும் திரிசூலமும் அமைக்கப்பட்டுள்ளன இங்கு வரும் பக்தர்கள் இந்த திரிசூலத்தை மூன்று முறை வலம் வந்த பிறகே உள்ளே சென்று அம்மனை தரிசிக்கிறார்கள் மற்ற கோவில்களில் இருப்பது போன்று இந்த கோவிலில் நவக்கிரகங்கள் கிடையாது இங்கு அன்னையே அனைத்து சக்திகளின் ஆதாரமாக விளங்குவதாலும் இங்கு நவக்கிரகங்கள் அனைத்தும் அன்னையை சுற்றி இருப்பதாலும் நவக்கிரகங்களை தனியாக வணங்க வேண்டிய அவசியம் கிடையாது அடுத்ததாக நாம் பார்க்கவிருப்பது புச்சு மண்டபம் இந்த கோவிலில் உள்ள புச்சு மண்டபமும் மிகவும் சிறப்புக்குரியது இங்குள்ள புச்சில் அம்மன் பாம்பு வடிவில் வசிப்பதாக நம்பிக்கை இந்த மண்டபத்தில் இரவு நேரங்களில் தங்குபவர்களுக்கு பாம்பின் உருவில் இன்று வரை அன்னை பராசக்தி காட்சி கொடுத்து வரக்கூடிய அதிசயம் நிகழ்ந்து வருகிறதாம் புச்சி மண்டபத்திற்கு வலதுபுறம் சப்த கண்ணியர் கோவில் இருக்கிறது இதற்கு கூரை கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு சப்த கண்ணி சன்னதி அமைக்கப்பட்டிருக்கிறது சப்த கன்னியர்கள் ஆதிபராசக்தியின் பரிவார தேவதைகளாக கருதப்படுவதால் இவர்களுக்கு மேல்மருவத்தூர் கோவில் வழிபாட்டிலும் முக்கிய இடம் உண்டு சிறப்புகளை சுருக்கமாக பார்க்கலாம் மேல்மருவத்தூரில் பங்கார் அடிகளாரின் சக்தியே சாமானிய மனிதர்களுடன் பேசுவது இருபத்தி ஒரு சித்தர்களின் ஜீவ சமாதிகள் ஒன்றிணைந்த இடமாக மேல்மருவத்தூர் கருதப்படுகிறது இங்கு ஜாதி மத இனம் என்ற எந்த பாகுபாடுமே கிடையாது யார் வேண்டுமானாலும் கோவிலுக்குள் சென்ற அன்னையை வழிபட முடியும் பெண்கள் அன்னையின் கருவறைக்குள் சென்று பூஜை அபிஷேகம் அலங்காரம் உள்ளிட்டவைகள் செய்யலாம் இந்த கோவிலில் உள்ள நாகபீடத்தில் எலுமிச்சை விளக்கேச்சு வழிபட்டால் குடும்ப பலன் மேம்படும் அனைத்து பாவங்களில் இருந்தும் விடுபடுவார்கள் அங்க பிரதட்சணம் இந்த கோவிலில் முக்கிய வேண்டுதலாக உள்ளது அங்க பிரதட்சணம் செய்து வேண்டிக் கொண்டால் அவர்களுக்கு அனைத்து நலன்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை நவராத்திரி ஆடிப்பூரம் நாட்களில் அங்க பிரதட்சணம் செய்வது பாவ விமோசனம் பெறுவதற்கான சிறந்த வழிபாடாக கருதப்படுகிறது ஆடிப்பூர நாளில் பக்தர்களே தங்கள் கைகளால் சுயம்பு ரூபத்திற்கு பாலூற்றி அபிஷேகம் செய்யலாம் பூஜைகள் செய்வதற்கு சாதாரண மனிதர்களும் அனுமதிக்கப்படுகிறார்கள் தமிழ் மன்றங்கள் வேள்விகள் கலச மற்றும் விளக்கு பூஜைகள் குறிப்பிட்ட கால இடைவெளியில் நடத்தப்படுகின்றன உலக நன்மைக்காக யாகங்களும் நடத்தப்படுகின்றன அதர்வண பத்ரகாளிக்கு இங்கு தனி சன்னதியே இருக்கிறது இவளை வேண்டிக் கொண்டால் அனைத்து தீய சக்திகளிலிருந்தும் விடுபட முடியும் ஆதிபராசக்தி பீடங்கள் சக்தி மன்றங்கள் உலகம் முழுவதும் அமைக்கப்பட்டு அதன் மூலம் பல சமூக நல பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன இந்தியா மலேசியா இலங்கை சிங்கப்பூர் நைஜீரியா அமெரிக்கா ஜாம்பியா பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளில் ஐயாயிரத்துக்கும் அதிகமான மன்றங்கள் செயல்பட்டு வருகின்றன மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலுக்கு எவர் ஒருவர் முறையாக விரதமிருந்து இருமுடி கட்டி வந்து நூற்றி எட்டு முறை மந்திர ஜபம் தியானம் செய்து வழிபடுபவர்களை எந்த தீயசக்தியும் நெருங்காது என்பது நம்பிக்கையாக இருந்து அதிகாலை மூன்று மணி முதல் பகல் ஒரு மணி வரையிலும் மாலை மூன்று மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் கோவில் நடை திறந்திருக்கும் ஞாயிறு செவ்வாய் வெள்ளி அமாவாசை பௌர்ணமி சித்தர்பீடு திருவிழா நாட்கள் போன்ற நாட்களில் காலை முதல் இரவு வரை கோவில் நடை அடைக்கப்படுவதே இல்லை இங்கு நடத்தப்படும் திருவிழாக்கள் தைப்பூசம் யுகாதி தமிழ் புத்தாண்டு சித்ரா பௌர்ணமி ஆடிப்பூரம் நவராத்திரி பௌர்ணமி அமாவாசை நாட்கள் அடிகளாரின் பிறந்த நாளான மார்ச் மூன்று ஆகிய நாட்கள் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன சென்னையிலிருந்து தொண்ணூற்று இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் மேல்மருவத்தூர் அமைந்திருக்கிறது இங்கு சென்னையிலிருந்து மற்ற ஊர்களில் இருந்து வருவதற்கு பஸ் ரயில் வசதிகளும் உள்ளன சென்னையிலிருந்து வந்து செல்லும் அனைத்து ரயில்களும் மேல் மருவத்தூரில் நின்றே செல்கின்றன என்ன சொந்தங்களே மேல் மருவத்தூர் ஆதிபராசக்தி அன்னையை தரிசனம் பண்ணிட்டீங்களா தரிசனம் பண்ணிய அனுபவங்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க இன்னமும் ஒரு விஷயம் பண்ணிருங்க உங்களுக்கு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அன்னையை பிடிக்கும்னா ஓம் சக்தி பராசக்தி அப்படின்றத மறக்காம கான்பாக்ஸ்ல சொல்லுங்க சந்திக்கலாம் சொந்தங்களே நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அது நன்றி வணக்கம்